வேளாண் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் இயற்கை உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் செடிகளுக்கு தேவையான அரப்பு மோர் கரைசல் எப்படி தயார் பண்ணணும், அதை எப்படி பயன்படுத்தலாம், எந்த அளவில் பயன்படுத்தணும், இதனால் செடிகளுக்கு என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு நமக்கு கிளியராக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரப்பு மோர் கரைசல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, வெண்ணெய் எடுத்த புளிக்க வச்ச மோர், அது கூட அரப்பு. எந்த ரேஷியோவில் எடுக்கணும்னா, ஒரு லிட்டர் புளிச்ச மோருக்கு கால் கிலோ அரப்பு பயன்படுத்தலாம். நான் கால் லிட்டர் புளிச்ச மோர் எடுத்திருக்கனால நூறு கிராம் அரப்பு பயன்படுத்தியிருக்கேன். அரப்புங்கிறது ஒன்றுமே கிடையாது. உசில மரத்தோட இலையை பச்சையாக பறித்து அதை காய வச்சு, அதாவது வெயில் கிடையாது, நிழலில் காய வச்சு அதை பவுட்ரு பண்ணோன்னா அதுதான் அரப்பு பவுடர். நான் பக்கத்தில் ஒரு நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருந்தேன். நூறு கிராம் வெறும் பத்து ரூபா தான் வந்துச்சு. அரப்பில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கட்டி எதுவுமே இல்லாமல் ஷாம்பு குளிக்கிறதுக்கு நம்ம சீவக்காய் எந்த அளவுக்கு கலந்து வைப்போமோ ஒரு மாதிரி லிக்விடாக, லிக்விட் கன்சிஸ்டன்சியில் ரொம்ப கட்டியாக இல்லாமல் நம்ம கையில் எடுத்து கீழே ஊற்றுறோன்னா அப்படியே கீழே வந்து சிந்தணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இந்த அரப்பை கரைச்சி வச்சுக்க போகிறோம். நிறையாவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. நிறைய தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். அந்த அளவுக்கு நமக்கு வேண்டாம். ஓரளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம கரைச்சி வச்சாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி வச்சுக்க போகிறோம். அந்த காலத்தில் தேமோர் கரைசல் தயார் பண்ணுறதுக்கு மண் பானை பயன்படுத்தினாங்க. நம்ம மண்பானை தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. மண்பானை இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது, மண்பானை பயன்படுத்திக்கலாம். மண்பானை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் பிளாஸ்டிக் எடுத்திருக்கேன், பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் டப்பா கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம எடுத்து வச்சுருக்க புளிச்ச மோரை சேர்த்துக்க போகிறோம். இந்த புளிச்ச மோர் சேர்த்துட்டு அந்த புளிச்ச மோரில் நம்ம கலந்து வச்சுருக்க அரப்பை கொட்டிக்க போகிறோம். நான் எடுத்திருக்க ரேஷியோ கால் லிட்டர் மோருக்கு நூறு கிராம் அரப்பு எடுத்திருக்கேன். நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த அரப்பு எல்லாத்தையுமே அந்த மோரில் போட்டுக்க போகிறோம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இது ரெண்டையும் கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம குச்சி பயன்படுத்தினோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகாது, கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்காக நம்மளே கை வச்சு நல்லா கரைச்சி வச்சுக்க போகிறோம்.
இப்போ நான் காட்டுற மாதிரி இது ரெண்டையுமே வந்துட்டு நல்லா மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு நமக்கு பிசைகிறப்ப எப்படி வரும் அப்படின்னா உள்ளே வந்து நொ நுரை இருக்கும். ஏன்னா நம்ம அரப்பு வந்து நார்மலாக குளிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அதனால் நம்ம இந்த அரப்பை மோருக்குள்ளே போடும்போதே நல்லா நுரை வரும். இந்த அரப்பை நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு டைட்டான மூடி போட்டு மூடி வச்சுக்க போகிறோம். இதை ஏழு நாள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏழு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுத்திருக்கோம். இப்படி தான் வந்திருக்கு. எடுத்ததுமே இதை நல்லா கலந்துக்க போகிறோம். ஏன்னா தண்ணி ஃபுல்லாக கீழே இருக்கும், அந்த அரப்பு வந்து மேலே மிதந்துட்டுருக்கும். ஸோ ரெண்டுமே மிக்ஸ் ஆகிறதுக்காக நல்லா கலந்துக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், ஃபுல்லாக நுரையா இருக்கும். ஏன்னா நம்ம அரப்பு பயன்படுத்தி இருக்கனால. இதோட நார்மல் ரேஷியோ ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல் அரப்பு மோர் கரைசல். நம்ம ஒரு லிட்ரு தண்ணி எடுத்திருக்கோம். அந்த ஒரு லிட்டர் தண்ணி கூட நூறு எம்எல் அரப்பு மோர் கரைசல் கலந்துக்க போகிறோம். இந்த ஸ்பூன் ஒரு அப்ராக்சிமேட்டாக இருபது எம்எல் இருக்கும். அதுக்காக நான் வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் வந்து நான் ஊற்றிக்க போகிறேன். நம்ம நூறு எம்எல் கலந்ததுக்கப்புறம் இது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக குச்சியை வச்சு நல்லா கலந்துக்க போகிறோம். கலக்கும் போதே நமக்கு நல்லா நுர வரும். இந்த மாதிரி எல்லாமே அந்த அரப்பு மோர் கரைசல் எல்லாமே தண்ணி கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து வச்சுக்கணும். இதை நம்ம அப்படியே செடிகளுக்கு பயன்படுத்த முடியாது, வடிகட்டி தான் பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம வடிகட்டாமல் பயன்படுத்தணும். ஏன்னா என்ன ஆகும்னா ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரேயரில் அந்த சின்ன சின்ன அரப்பில் இருக்க அந்த தூசிலாம் வந்துட்டு ஸ்ப்ரேயர் அடைச்சிரும். அதுக்காக இந்த ஒரு லிட்டர் அரப்பு மோர் கரைசலை நம்ம வடிகட்டியில் வடிகட்டிட்டு பயன்படுத்திக்கலாம். வடிகட்டும் போது கொஞ்சம் தான் தண்ணி வரும், மீதி வந்து ஃபுல்லாக அந்த கசடுன்னு சொல்லுவாங்க, கசடு போய் அடைச்சிரும். இந்த கசடு போகிறதுக்காக ஒரு சின்ன குச்சி எடுத்து அந்த வடிகட்டியில் கொஞ்சமாக இந்த மாதிரி சுற்றி விட்டோம் அப்படிங்கிறப்போ அந்த தண்ணி எல்லாமே வந்துட்டு நமக்கு உள்ளே விழுந்துடும். இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற கரைசல் எல்லாத்தையுமே வடிகட்டி அந்த ஸ்ப்ரேயரில் எடுத்துக்க போகிறோம். அரப்பு மோர் கரைசலை நார்மலாக எல்லா செடி, காய்ச்செடிகள், கொடிகள், மரங்கள் அப்படின்னு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து பலாமரம். இந்த பலாமரத்தில் பார்த்துட்டிங்கன்னா கருப்பு கலர் பூஞ்சை வந்து தாக்கியிருக்கு. அதனால் நம்ம இந்த பலாமரத்துக்கு இந்த அரப்பு மோர் கரைசல் பயன்படுத்திக்கலாம். அரப்பு மோர் கரைசலில் ஜிப்ராலிக் அப்படிங்கிற ஒரு ஆசிட் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா செடிகளுக்கு வினையூக்கியாக பயன்பட்டு செடிகள் வந்துட்டு பசுமையாக வளர்கிறதுக்கு உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் செடிகளை பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்ததுன்னா பூச்சி விரட்டியாகவும் இந்த அரப்பு மோர் கரைசல் பயன்படுது. பூ பூக்கிற செடி, இப்போ எக்ஸாம்பிளாக எடுத்துட்டோம்னா கத்திரிக்காய் செடி, தக்காளி செடியெலாம் வந்துட்டு பூ விடும், காய்க்காது. ஆனால் அந்த பூ வந்துட்டு உதிர்ந்துரும். இந்த மாதிரி இருக்கிற டைமில் என்ன பண்ணலான்னா அரப்பு மோர் கரைசல் பயன்படுத்தும் போது இந்த பூக்கள்லாம் உதிராமல் அந்த பூக்கள் நமக்கு அப்படியே காயாக மாறும்.
இயற்கை விவசாயம், மாடி தோட்டம் பண்ணுற எல்லாருக்குமே இந்த அரப்பு மோர் கரைசல் ஒரு சிறந்த வளர்ச்சியூக்கியாக பயன்படுது. கண்ட கண்ட செயற்கை உரம், பூச்சி மருந்துகளை வாங்கி செடிகளுக்கு அடித்து செடியையும் நாசமாக்கி மண்ணையும் வீணாக்காமல் இந்த மாதிரி இயற்கையாக நார்மலாக நம்ம வீட்டிலையே நம்ம தோட்டத்திலே கிடைக்கிற பொருட்களை வச்சு செடிகளுக்கு இயற்கை விவசாயம் பண்ணும்போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களுமே ரொம்ப சுத்தமாகவும் இருக்குது. மண்ணுக்கு ஏற்படக்கூடிய மலட்டுத்தன்மையும் குறையும். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ஒரு வாழை மரம், இப்போ தான் பூ வச்சிருக்கு. இதுக்கு நான் அரப்பு மோர் கரைசல் அடிச்சிட்ருக்கேன். எதனாலன்னா இந்த வாழைப்பூலாம் வந்து நமக்கு நிறைய பேர் பார்த்துருப்போம், வாழைப்பூ வந்து உதிர்ந்துரும், காய் வைக்காது. இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அரப்பு மோர் கரைசல் நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம், ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு விவசாயம் சார்ந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். விழிப்போம், விவசாயத்தில் செழிப்போம் வருங்காலத்தில். நன்றி.